ஜனாதிபதி நாட்டை பொறுப்பேற்று இன்றுடன் ஓராண்டு நிறைவு. எந்த கொண்டாட்டங்களுமின்றி சாதாரணமாக கடந்து செல்லுமாறு உத்தரவிட்ட சம்பவம். நீர்த்தேக்கத்தில் சிக்கி உயிருக்காய் போராடிய சிறுத்தை உயிரை பணயம் வைத்து சுமார் மூன்று மணி நேரத்தின் பின்னர் மீட்ட அதிகாரிகள். கடும் கோபத்தில் உறுமியபடி இருந்த காட்சிகள். நாளை நாட்டை விட்டு வெளியேறுகிறார் ஜனாதிபதி அநுர. ஐக்கிய நாடுகள் பொது அமர்வில் இருந்து வந்த அழைப்பு. தமிழர்கள் தொடர்பில் என்ன பேசப்போகிறார் எனும் ஆவலில் உலகவாழ் தமிழர்கள். வெளியான நாமலின் மொத்த சொத்து தொடர்பான விவரம் நாட்டு மக்களை திடுக்கிட வைத்த செய்தி. இன்னும் மறைக்கப்படுவதாக கங்கணம் கட்டும் நாட்டு மக்கள். பிள்ளையானின் சர்ச்சைக்குரிய வாக்குமூலம் திசை திருப்பப்படுகிறதா விசாரணை. மீண்டும் கிளறப்படும் பிள்ளையான் தொடர்பிலான ஆவணங்கள். யாழ் வைத்தியசாலையில் பலரையும் வியக்க வைத்த ஐந்தறிவு ஜீவனின் பாசம். காவலர்கள் தாதியர்களை தாண்டி எஜமானை ஓடி தேடி வந்த நெகிழ்ச்சி சம்பவம். மர்மங்கள் நிறைந்த மனம்பேரியின் தொலைபேசி மாட்டிக்கொள்ளப் போவதாக நடுநடுங்கும் பெரும் புள்ளிகள். வெளியாக உள்ள ரகசியங்கள். தனது கைதிற்கு பின்னணியில் இருந்தவர் அனைத்தையும் அம்பலப்படுத்திய முன்னாள் ஜனாதிபதி ரணில். பொதுவெளியில் கைதுக்கு பின் முதல் முதலாக தோன்றிய அரசை குறிவைத்து கருத்து. அம்பாறையில் கசிப்பு உற்பத்தி நிலைய முற்றுகை சுற்றி வளைத்த போலீஸ் அதிகாரிகளின் அதிரடி. யாழ் நல்லூரில் திறக்கப்பட்ட தியாக தீபம் திலீபனின் ஆவண காட்சியகம் குவிந்து பார்வையிடும் மக்கள். யாழில் தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்திய சுமந்திரன் எழுதி வைத்த தன்னுடைய கருத்து. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ இன்று பயாங்கலவில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் இல்லத்துக்கு வருகை தந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். மஹிந்தவின் வருகை அறிந்து குறித்த பகுதியில் திடீரென்று மக்கள் கூடியதால் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த அரசாங்கம் ஒரு கையால் ஆகாத அரசாங்கம் என முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ தெரிவித்தார். அங்கு மஹிந்தவிடம் ஒரு வருடத்தை நிறைவு செய்த அரசாங்கத்தின் நிலை குறித்து ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், இந்த அரசாங்கம் ஒரு சோம்பேறித்தனமான அரசாங்கம் என்றும் செய்யும் ஒரு வேலையிலும் பயனில்லை என்றும் கூறினார். ரோஹித அபேகுணவர்த்தனவின் பிறந்தநாளை முன்னிட்டு களுத்துறை இல்லத்தில் இடம்பெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்தபோதே அவர் இதனை குறிப்பிட்டார். முகநூல் பதிவில் முன்னாள் ஜனாதிபதியை பார்க்க பல ஆதரவாளர்களும் கூடியிருந்ததாகவும் நிகழ்வின் நேரடி காணொலியில் அவரது இல்லத்தில் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிவதை காட்டியதாகவும் அபேகுணவர்த்தன தெரிவித்தார். மேலும், நான் யாரிடமும் அமைச்சு பதவி கேட்கவில்லை, மஹிந்தவிடம் கேளுங்கள். ஒரு நாள் இரண்டு அமைச்சரவை அமைச்சர் பதவிகளை நான் வேண்டாம் என்று சொன்னேன். நான் உங்கள் கீழ் இருப்பேன் என்று சொல்லிவிட்டு துணை அமைச்சரானேன். இவ்வாறு தெரிவித்தார் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன. இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், என்னுடைய வாழ்க்கையில் பதவிகளுக்காய் வேலை செய்யவில்லை. பதவிகள் எப்போதும் எனக்கு வந்துள்ளன. எனக்கு ஒரு வேலை வழங்கப்பட்டால் நான் அதை முறையாக செய்கிறேன். நாமல் ராஜபக்சவின் எதிர்காலத்தை கட்டியெழுப்ப அனைவரையும் ஒன்றிணைக்க விரும்புவதாகவும் வெளியேறிய அனைவரையும் மீண்டும் ஒன்றிணைக்க விரும்புவதாகவும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு வருடம் பூர்த்தியாகியுள்ளது. கடந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தோராம் தேதி இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐயாயிரத்து அறுநூற்று முப்பத்தி நான்கு மில்லியன் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். பின்னர் அனுரகுமார திசாநாயக்க கடந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஜனாதிபதியாக பதவியேற்றார். மேலும் இந்த நாட்டை திருடிய கொள்ளையடித்த ஊழல்வாதிகளிடமிருந்து தாய்நாட்டை மீட்பதற்கு தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார ஓராண்டுக்கு முன் மேற்கொண்ட தியாகங்களும் அவர் அர்ப்பணித்த செயற்பாடுகளையும் இந்த காணொளி விளக்குகிறது. இன்று அவர் ஜனாதிபதியாக பதவியேற்று ஓராண்டு முடிவடைகிறது. இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதிலிருந்து நாட்டில் நேரடி வெளிநாட்டு முதலீடு ஒரு பில்லியன் அமெரிக்க டாலரை கடந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி கடந்த ஆண்டில் ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் வெளிநாட்டு நேரடி முதலீட்டை பெறப்பட்டதாக இலங்கை முதலீட்டு சபை தெரிவித்துள்ளது. இந்த முதலீடுகளில் அறுபத்தைந்து வீதத்துக்கும் அதிகமானவை முன்னணி உலகளாவிய முதலீட்டாளர்களால் செய்யப்பட்டவை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் எட்டு மாதங்களில் மாத்திரம் எழுநூற்றி எண்பது மில்லியன் டாலர் வெளிநாட்டு முதலீடுகளை இலங்கை ஈர்த்துள்ளதாகவும் இந்த வருடத்துக்காக ஒரு பில்லியன் டாலர் இலக்கை அடைய முடியும் என்று நம்புவதாக இலங்கை முதலீட்டு சபை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை இரவு அமெரிக்காவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். இந்த விஜயத்தின் பொழுது ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்ள உள்ளதோடு மேலும் புதன்கிழமை இலங்கை நேரப்படி பிற்பகல் மூன்று பதினைந்து மணிக்கு ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் உரையாற்றுவார் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் மற்றும் பல உலகத் தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடலை மேற்கொள்ள உள்ளார். இதேவேளை அமெரிக்காவில் வசிக்கும் இளைஞர்களுடனான சந்திப்பிலும் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விஜயத்தின் பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித கேரத்தும் செல்ல உள்ளார். நுவரெலியாவில் கற்பாறை நீர்த்தேக்கத்தில் விழுந்து உயிருக்காய் போராடிய சிறுத்தை ஒன்றை சுமார் மூன்று மணி நேர போராட்டத்தின் பின்னர் அதிகாரிகள் மீட்டுள்ளனர். அக்கரைப்பத்தனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆக்ரா கற்பாறை பள்ளத்தில் நீர் தேங்கிய பகுதியில் இன்று இந்த சிறுத்தை விழுந்துள்ளது. நீர்த்தேக்கத்தில் விழுந்து உயிருக்கு போராடிய சிறுத்தை அவதானித்த பொதுமக்கள் அக்கரைப்பத்தனை போலீசார் மூலம் நுவரெலியா வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களத்துக்கு தகவல் வழங்கினர். தகவலை அடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற அதிகாரிகள் கற்பாறை நீர்த்தேக்கத்தில் சிக்கி உயிருக்கு போராடிய சிறுத்தையை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். சுமார் மூன்று மணி நேர போராட்டத்துக்கு பின்னர் வலையை போட்டு சிறுத்தையை உயிருடன் பாதுகாப்பாக மீட்டனர். பின்னர் சிறுத்தையை ரந்தெனிகல மிருக வைத்தியசாலையின் வைத்தியர் ஒருவர் சம்பவ இடத்துக்கு விரைந்து பரிசோதித்தார். பரிசோதனையில் சிறுத்தையின் பின்கால் மற்றும் வயிற்று பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதால் சிகிச்சைக்காக உடவளவ தேசிய மிருக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறு அதிகாரிகளுக்கு பணித்துள்ளார். குறித்த சிறுத்தை சிகிச்சை அளிக்கப்பட்ட பின் வனப்பகுதியில் விடுவிக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த சில நாட்களாக தொடர்ந்து சிறுத்தைகளின் நடமாட்டம் இந்த பகுதியில் அதிகரித்துள்ளதாக பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிடம் கடன்களை தவிர்த்து எழுபத்தி நான்கு மில்லியன் ரூபாய் நிகர சொத்துக்கள் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவரால் சமர்ப்பிக்கப்பட்ட சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளின் அறிக்கையில் உள்ள தகவலின்படி இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. நாமலுக்கு சொந்தமாக மூன்று நிலங்கள் இருப்பது அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதில் ஒரு நிலம் பெற்றோரிடமிருந்து பெறப்பட்டதும் எஞ்சிய இரண்டு நிலங்கள் அவரால் வாங்கப்பட்டதுமாகும். அதில் ஒரு நிலத்தின் மதிப்பு ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் முப்பத்தொரு பவுன் தங்க நகைகள் மற்றும் இருபத்தி மூன்று தங்க நாணயம் நாமல் ராஜபக்சவுக்கு சொந்தமாக உள்ளது. அவற்றின் மொத்த மதிப்பு ஏழு தசம் ஏழு மில்லியன் ரூபாய் ஆகும். மேலும் நாமல் ராஜபக்ஷ அவரின் திருமணத்தின் போது வரதட்சணையாக எல் எஸ் ஆர் நிறுவனத்தின் வணிகங்களில் ஐம்பது சதவீதத்தை பெற்றுக் கொண்டார். இதை தவிர்த்து நாமலின் மொத்த சொத்துக்கள் நூற்றி அறுபத்தி எட்டு மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அவரின் மொத்த கடன் தொன்னூற்றி நான்கு மில்லியன் ரூபாய் ஆகும். இதன்படி அவரின் நிகர சொத்துக்களின் பெறுமதி எழுபத்தி நான்கு மில்லியன் ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடத்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இன்று வரையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் படுகொலை வழக்கில் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் தற்பொழுது வெளியிட்டுள்ள கருத்து சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளது. பிள்ளையான் சிறையில் இருந்து வழங்கிய வாக்குமூலத்துக்கு பின்னர் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடத்தப்பட்ட குண்டு தாக்குதல்களில் பல உயிர்கள் கொல்லப்பட்டன. அவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்ட இடங்களில் ஒன்றான மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் குண்டு வெடித்த சத்தம் கேட்டதும் பிள்ளையான் மேற்கொண்ட செயல் குறித்து விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறான பின்னணியில் பிள்ளையானான சிறையில் இருந்து கொடுத்த வாக்குமூலம் விசாரணையில் திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தற்போது வரை முன்னெடுக்கப்பட்டு வந்த விசாரணை கோணத்தை திசை திருப்பும் செயற்பாடாக ஒருவேளை இருக்கலாம் என்று சந்தேகமும் வெளியிடப்பட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையில் நேற்று மாலை பலரையும் வியக்க வைத்த அரிதான இதயத்தை வருடும் சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. நேற்று மாலை வைத்தியசாலையில் நோயாளிகளை பார்வையிடும் நேரம் என்பதால் உறவினர்கள் பலர் வந்து சென்றனர். இதன்போது இருபத்தி நான்காம் இலக்க விடுதியில் அனுமதிக்கப்பட்ட நோயாளியை சந்திக்க அவரின் வீட்டில் வளர்க்கப்பட்ட நாயொன்று திடீரென்று வைத்தியசாலைக்குள் வந்தது. எந்த குழப்பமோ சத்தமோ ஏற்படுத்தாமல் அமைதியாக படுக்கைகளிடையே நடந்த அந்த நாய் இறுதியில் நேராக தனது உரிமையாளரின் படுக்கை அருகே சென்று நின்றது. வாசனையால் தனது எஜமானை அடையாளம் கண்டு கண்களில் பாசம் பொங்க நோக்கி அந்த தருணம் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. நோயாளியும் தன்னுடைய அன்பு நாயை கண்டு முகத்தில் மகிழ்ச்சி பொங்க சிரித்தார். அந்த சிறிய தருணம் அவருக்கு பெரும் ஆற்றலாக அமைந்தது. அருகில் இருந்தவர்கள் பலரும் மனிதனை விட மிருகங்களின் பாசம் அதிகம் என உருகி கருத்து வெளியிட்டனர். நாயின் அன்பும் அதற்கான நம்பிக்கையும் அதை வளர்ப்பவர் மீதான பற்றும் அனைவரின் மனதையும் நெகிழச் செய்துள்ளது. சமீபத்தில் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட மொட்டு கட்சியின் அரசியல் பிரமுகரான சம்பத் மன்னம்பேரி விசாரணையில் போலீசாரை தவறாக வழிநடத்துவதாக போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார்.
பேருந்து தரிப்பிடங்களில் தான் உறங்குவதாகவும் அங்கு தன்னுடைய கையடக்க தொலைபேசி தொலைந்து விட்டதாகவும் மனம்பேரி விசாரணையில் தெரிவித்தார். இதன்படி புறக்கோட்டை பேருந்து நிலையத்தில் இரவில் அவர் உறங்கினாரா என்பதை கண்டறிய போலீசார் சிசிடிவி கேமராக்களை சோதனை செய்து வருகிறார்கள். எனினும் மனம்பேரியின் கையடக்க தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டால் பல தொடர்பான ரகசிய தகவல்கள் வெளிவரும் என்பதால் அவர் இவ்வாறு கூறுவதாக போதைப்பொருள் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. எனினும் இதுவரை விசாரணையில் அவர் கூறிய தகவலின்படி போதைப்பொருள் குற்றங்கள் குறித்து பல ரகசிய விவரங்கள் எதிர்காலத்தில் வெளியாகக்கூடும் என போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை கெகல்பத்ர பத்மி உள்ளிட்ட கும்பல் கைது செய்யப்பட்ட பின் இலங்கையில் போதைப்பொருள் மறைந்திருப்பதாகவும் குறைந்திருப்பதாகவும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவை இன்று கொண்டாடுவதற்கான காரணம் தன்னுடைய கைது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே குற்றம் சுமத்தியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா நேற்று காலை ஒன்பது மணிக்கு ஸ்ரீ ஜெயவர்தனபுரவில் உள்ள மொனாக் இம்பீரியல் வளாகத்தில் ரணில் விக்ரமசிங்கே தலைமையில் இடம்பெற்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் ஆண்டு விழாவில் உரையாற்றிய பொழுது முன்னாள் ஜனாதிபதி ரணில் இவ்வாறு குறிப்பிட்டார். அத்துடன் தன்னை கைது செய்வது தொடர்பான முறைப்பாட்டை ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவின் தற்போதைய செயலாளரால் தாக்கல் செய்யப்பட்டதாக ரணில் குறிப்பிட்டார். அத்துடன் தன்னை கைது செய்தமை மூலம் எதிர்க்கட்சிகளை அச்சுறுத்துவதற்கு அரசாங்கம் முயற்சி செய்ததாக அவர் கடுமையாக சாடியுள்ளார். மேலும் மீதமுள்ள உண்மைகளை நான் சொல்ல மாட்டேன், என் வழக்கறிஞர்கள் இப்போது அதை பற்றி பேச வேண்டாம் என்று என்னிடம் கூறியுள்ளனர். நீங்கள் நீதிமன்றத்தில் பேசலாம் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வீரமுனை மூன்று பகுதியில் சூட்சுமமான முறையில் இயங்கி வந்த கசிப்பு உற்பத்தி நிலையம் சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினரால் முற்றுகையிடப்பட்டுள்ளது. சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றின் அடிப்படையில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது சூட்சமமான முறையில் இயங்கி வந்த கசிப்பு உற்பத்தி நிலையத்தை முற்றுகையிட்டனர். வீரமுனை மூன்று பகுதியைச் சேர்ந்த இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க சந்தேக நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டார். தியாக தீபம் திலீபனின் வரலாற்றை எதிர்கால சந்ததிக்கு கடத்தும் முகமாக அவரின் வரலாற்றினை எடுத்தியம்பும் பார்த்தீபன் திலீபனாக திலீபன் தியாக தீபமாக என்ற துணைப்பொருளுடன் கூடிய ஆவண காட்சியம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. நல்லூரில் உள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவாலயம் ஒன்றில் நேற்று மாலை ஆறு முப்பது மணியளவில் மாவீர பெற்றோர்கள் மற்றும் முன்னாள் போராளிகள் பங்கேற்புடன் இது திறந்து வைக்கப்பட்டது. தியாக தீபம் திலீபனின் பிரதான தூபி முன்றலில் மலரஞ்சலி செலுத்தப்பட்டு வரலாற்று ஆவண காட்சியம் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. ஆவண காட்சியத்தில் தியாகதீபம் திலீபனின் திருவுருவச் சிலை மூத்த போராளி பஷீர் காக்காவால் திரைநீக்கம் செய்து வைக்கப்பட்டதோடு சுடரேற்றி மாலை அணிவித்து மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. தியாகதீபம் திலீபனின் வரலாற்று புகைப்படங்கள், பத்திரிகை ஆவணங்கள் என்பன தொகுக்கப்பட்டு அதில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இதன் பொழுது மாவீரர்களின் பெற்றோர், அரசியல் தலைவர்கள், சிவில் சமூகத்தினர், பொதுமக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைக்கப்பட்டுள்ள தியாகதீபம் திலீபனின் ஆவண காப்பகத்துக்கு தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் விஜயம் செய்தார். சுமந்திரனின் இன்றைய விஜயத்தின் போது ஆவண காப்பகத்தில் நிறுவப்பட்ட தியாகதீபம் திலீபன் திருவுருவச் சிலைக்கு அஞ்சலி செலுத்தியதோடு அங்கு காட்சிப்படுத்தப்பட்ட விடயங்களையும் அவர் பார்வையிட்டார். அத்துடன் இதன்போது சுமந்திரன் நினைவு குறிப்பொன்றையும் பதிவிட்டுள்ளார்.
ජනාධිපතිතුමා ජනාධිපතිතුමා දැන් මේ මේ ආණ්ඩුවට අවුරුද්දක් වෙනවා, මොකද ඔබතුමා කියන්නේ?
ආණ්ඩුවේදී මොකද පාණ්ඩුව හොයලා.
திடீரென்று புதிய வீட்டை விட்டு வெளியே வந்த mahinda ராஜபக்ஷ ஜனாதிபதியாகி ஒரு வருடம் பூர்த்தி செய்யும் அனுரவி ஏசி தள்ளிய காட்சிகள் வைரல். மக்கள் நெருங்கியதால் கடுப்பான சம்பவமும் பதிவு. ஜனாதிபதி நாட்டை பொறுப்பேற்று இன்றுடன் ஓராண்டு நிறைவு. எந்த கொண்டாட்டங்களுமின்றி சாதாரணமாக கடந்து செல்லுமாறு உத்தரவிட்ட சம்பவம். நீர்த்தேக்கத்தில் சிக்கி உயிருக்காய் போராடிய சிறுத்தை உயிரை பணயம் வைத்து சுமார் மூன்று மணி நேரத்தின் பின்னர் மீட்ட அதிகாரிகள். கடும் கோபத்தில் உறுமியபடி இருந்த காட்சிகள். நாளை நாட்டை விட்டு வெளியேறுகிறார் ஜனாதிபதி அனுர. ஐக்கிய நாடுகள் பொது அமர்வில் இருந்து வந்த அழைப்பு. தமிழர்கள் தொடர்பில் என்ன பேசப்போகிறார் எனும் ஆவலில் உலகவாழ் தமிழர்கள். வெளியான நாமலின் மொத்த சொத்து தொடர்பான விவரம் நாட்டு மக்களை திடுக்கிட வைத்த செய்தி. இன்னும் மறைக்கப்படுவதாக கங்கணம் கட்டும் நாட்டு மக்கள். பிள்ளையானின் சர்ச்சைக்குரிய வாக்குமூலம் திசை திருப்பப்படுகிறதா விசாரணை. மீண்டும் கிளறப்படும் பிள்ளையான் தொடர்பிலான ஆவணங்கள். யாழ் வைத்தியசாலையில் பலரையும் வியக்க வைத்த ஐந்தறிவு ஜீவனின் பாசம். காவலர்கள் தாதியர்களை தாண்டி எஜமானை ஓடி தேடி வந்த நெகிழ்ச்சி சம்பவம். மர்மங்கள் நிறைந்த மனம்பேரியின் தொலைபேசி மாட்டிக்கொள்ளப் போவதாக நடுநடுங்கும் பெரும் புள்ளிகள். வெளியாக உள்ள ரகசியங்கள். தனது கைதிற்கு பின்னணியில் இருந்தவர் அனைத்தையும் அம்பலப்படுத்திய முன்னாள் ஜனாதிபதி ரணில். பொதுவெளியில் கைதுக்கு பின் முதல் முதலாக தோன்றிய அரசை குறிவைத்து கருத்து. அம்பாறையில் கசிப்பு உற்பத்தி நிலைய முற்றுகை சுற்றி வளைத்த போலீஸ் அதிகாரிகளின் அதிரடி. யாழ் நல்லூரில் திறக்கப்பட்ட தியாக தீபம் திலீபனின் ஆவண காட்சியகம் குவிந்து பார்வையிடும் மக்கள். யாழில் தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்திய சுமந்திரன் எழுதி வைத்த தன்னுடைய கருத்து.